எம்ஜிஆர் எப்பவுமே கிருபானந்த வாரியார்கிட்ட ரொம்ப அன்பு கொண்டவர். ரொம்ப அன்பு, ரொம்ப ப மரியாதை. மரியாதைனா அப்படி உச்சக்கட்ட மரியாதை. எப்படி ஒரு நாம் எப்படி ஒரு பெரியவர்களை பார்க்கும்போது ஒரு மரியாதையாக இருப்போமோ, அவர் மினிஸ்டராக இருக்கும்போது கூட க இவர்கிட்ட கிருபானந்த வாரியார்கிட்ட, உங்களுக்கு தெரியுமில்ல, கிருபா திருமுருக கிருபானந்த வாரியார் அவர்கிட்ட அவர் அவ்வளோ மரியாதையாக இருப்பார். ஒரு முறை கிருபானந்த வாரியார் எம்ஜிஆர் வீட்டுக்கு வந்திருந்தார். எம்ஜிஆர்கிட்ட தனக்கு ஒரு நூறு யானை வேணும், அவருடைய நண்பருடைய கல்யாணத்தில் கேரளாவில் நூறு யானை வேணும், கோயம்புத்தூரில் வேணும் அப்படின்றதுக்காக வந்திருந்தார். எம்ஜிஆர் அப்போது அவர் உக்காந்துன்னு இருக்கிறாரு. எம்ஜிஆர் அதாவது அவர் அப்போது சீஃப் மினிஸ்டராக இருக்கிறாரு, புகழ்பெற்ற சீஃப் மினிஸ்டராக இருந்து அவர் புகழின் உச்சத்தில் இருந்த காலம் அது. அவர் நுனிச்சேரில் உட்காந்துட்டு இருக்கிறாரு. எங்கே அவர் கிருபானந்த வாரியார் முன்னாண்ட நல்லா சாஞ்சி உக்காந்து அப்படிலாம் உட்காந்து நீ என்னையா அப்படின்ற மாதிரிலாம் இல்லை, அப்படியே நுனிச்சேரில் உட்காந்து அவர் சொன்னதை பவ்யமாக கேட்டு சரி ஐயா சரி ஐயா சரி ஐயான்னு கேட்டுட்டு, ஐயா நீங்கள் சொன்னபடி தான் எங்கள் ஆட்சி நடக்குது அப்படின்னும் சொல்லிகிட்ருக்கிறாரு. அவர் சொன்ன மாதிரி அவர் கேட்ட மாதிரி அந்த நூறு யானைக்கும் ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்ருக்கிறார். இது மாதிரி கிருபானந்த வாரியாருக்கும் எம்ஜிஆருக்கும் ஒரு அழகான உறவு இருந்துக்கிட்டே இருந்துகிட்ருக்கு. இதுதான் இது ஒரு ஒரு அழகு.